எனக்கு உயிர் கொடுத்தது விஜயகாந்த் சார் தான், நடிகை நமீதா பேட்டி. தன்னோட பிறந்த நாளை முன்னிட்டு நடிகை நமீதா அவர்கள் விஜயகாந்த் சாரோட நினைவிடத்துக்கு போயிருக்காங்க. அங்கே அவர் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணா திரைப்படம் மூலியமாக தான் நான் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் நுழைஞ்சேன். அதற்கு காரணம் கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள் தான். எனக்கு திரைத்துறையில் உயிர் கொடுத்து என்னை வாழ வச்சிருக்காரு. நான் இந்த நிலைமைக்கு இருக்கிறேன்னா அதுக்கு அவர் தான் காரணம். அவரோட ஆசீர்வாதம் எனக்கு வாழ்க்கை முழுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் சாரோட பேரில் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிறந்த பணி மேன்மேலும் தொடர என்னோடய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் கேப்டன் விஜயகாந்த் சாரை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது நாற்பது வருஷமாக மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. அவர் உயிரோடு இருக்கும்போது யாருக்குமே இந்த விஷயங்கள் தெரியலை. அவர் இறப்புக்கு அப்புறம்தான் ஒருத்தர் ஒருத்தராக நினைவிடத்திற்கு வந்து அவங்களோட அனுபவங்களை பகிரும் போது தான் தெரியுது அவர் எவ்வளோ பெரிய மனுஷனாக வாழ்ந்திருக்காருன்னு. ஒரு காலகட்டத்தில் கேப்டன் விஜயகாந்த் சாரை கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க. அதோட அர்த்தத்தை மக்கள் இப்போ தான் உணர்றாங்க. இந்த கருப்பு சிங்கம், கருப்பு தங்கத்தோட பெயரில் அவரோட குடும்பத்தினர் இன்னும் நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கேப்டன் விஜயகாந்த் சாரோட நினைவிடம் கொஞ்சம் கொஞ்சமாக கோவிலாக மாற்றப்பட்டு வருகிறது என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா அவங்க அவரை கோவில் கட்டி கொண்டாடுவாங்கன்றதுக்கு கேப்டன் விஜயகாந்த் சாரோட நினைவிடம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குது அப்படின்றதையும் நான் சந்தோஷமாக இங்கே அறிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.